ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலங்கள். நட்சத்திர வரிசையில் ஒன்பதாவது நட்சத்திரம் ஆயில்யம். ஸ்ரீராமபிரான் வனவாசம் புறப்பட்டபோது உடன் சென்று பணிவிடை செய்வதையே கடமையாகக் கொண்ட லட்சுமணன் பிறந்த நட்சத்திரம் இது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் மென்மையான மனமுடையவர்களாக இருப்பீர்கள். கல்வி கற்பதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். மேலும் மேலும் படிக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். பொலிவான தோற்றம் கொண்டிருப்பீர்கள். சமயோசியமாக நடந்து கொண்டு காரியம் சாதிப்பீர்கள். இனிமையாகப் பேசி மற்றவர்களுடைய மனதைக் கவர்ந்து விடுவீர்கள். நகைச்சுவை உணர்வுடன் பேசுவதால் எப்போதும் ஒரு கூட்டம் உங்களைச் சுற்றியிருக்கும். உடல் வலிமையும் மனோதிடமும் கொண்டிருப்பீர்கள். எதிர்காலத்தைக் கணிக்கும் திறமை பெற்றிருப்பீர்கள். மற்றவர்கள் கூறும் விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அடிக்கடி சலனப்படுவீர்கள். இயற்கை எழில் மிகுந்த இடங்களுக்கு அடிக்கடி பயணம் செய்வீர்கள். அடிக்கொருதரம் எதையாவது சாப்பிட்டபடி இருப்பீர்கள். இளம் பருவத்திலேயே சுக்கிரதசை ஏற்படுவதால் உரிய நேரத்தில் திருமணம், குடும்ப வாழ்க்கை ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொண்டிருப்பீர்கள். பெற்றோரிடம் அன்பும் மரியாதையும் வைத்திருப்பீர்கள். மனைவியை அதிகம் நேசிப்பீர்கள். பிள்ளைகளிடம் அதிக பாசம் கொண்டிருப்பீர்கள். அவர்களுடைய வளர்ச்சிக்குத் தேவையான அத்தனை விஷயங்களையும் செய்து தருவீர்கள். எந்த விஷயத்தையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்றில்லாமல் திட்டமிட்டுச் செயல்படுவீர்கள். சகல வசதிகளுடன் ஆடம்பரமாக வாழ விரும்புவீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் தவறான பாதைக்குச் செல்ல மாட்டீர்கள். தவறு செய்தவர்களைத் தட்டிக் கேட்கத் தயங்க மாட்டீர்கள். இலக்கியம், விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசும் பதக்கமும் பெறுவீர்கள். மிமிக்ரி செய்யும் கலையைக் கைவரப் பெற்றிருப்பீர்கள். மற்றவர்களை அதிகாரம் செய்யும் அளவுக்கு உயர்ந்த பதவியில் இருப்பீர்கள். வேலை செய்யும் இடத்துக்கு விசுவாசமாக நடந்து கொள்வீர்கள். வித்யாகாரகனான புதனின் முதல் நட்சத்திரம் இது. நட்சத்திர மாலை என்னும் நூல் வேகமாக நடப்பவர்களாகவும், இளகிய மனதுடையவர்களாகவும், கல்வி மீது நாட்டம் உள்ளவர்களாகவும், சரளமாக பேசக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் என்று கூறுகிறது. ஜாதக அலங்காரம் எதிரிகளையும் நேசிப்பவர்களாகவும், மாதா பிதாவை வணங்குபவர்களாகவும், அழகிய கண்கள், பரந்த நெற்றி, சுருண்ட கேசம் ஆகியவை உள்ளவர்களாகவும் திகழ்வார்கள் என்று கூறுகிறது. பிருகஜாதகம் பிறர் மனதை எளிதில் கவர்பவர்கள் என்று கூறுகிறது. ஆயில்ய நட்சத்திரத்துக்கு புதனும் சந்திரனும் அதிபதிகள்.
இதில் பிறந்தவர்கள் சமயோஜித புத்தி உள்ளவர்கள். கனிவான பேச்சால் கல் மனதையும் கரைப்பவர்கள். மற்றவர்களின் மன ஓட்டத்தை நாடி பிடித்துப் பார்ப்பவர்கள். கலகலப்பான பேச்சால் அருகில் இருப்பவர்களை வயிறு குலுங்கச் சிரிக்க வைப்பார்கள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தால் மாமியாருக்கு ஆகாது என்று பலர் கூறுகின்றனர். பண்டைய நூல்களில் இதற்கு ஆதாரம் ஏதும் இல்லை. உடல் வலிமையும் மன வலிமையும் இவர்களிடம் ஒருங்கே காணப்படும். நாளை நடப்பதை இன்றே அறியும் நுண்ணிய ஆற்றல் உண்டு. பகை பல வந்தாலும் பதறாமல் இருப்பார்கள். மற்றவர்களுடைய ஆலோசனையை எளிதில் ஏற்க மாட்டார்கள். கண்களாலேயே பேசி பல காரியங்களைச் சாதிக்கக்கூடியவர்கள். காடு, மலை, கடல் போன்ற இயற்கை வளங்களை அதிகம் ரசிப்பவர்கள். ஆதலால் அது போன்ற இடங்களுக்கு அடிக்கடி சென்று வருவார்கள். பயணப் பிரியர்களாக இருப்பார்கள். பாலால் ஆன இனிப்பை அதிகம் விரும்பி உண்பார்கள். திடீரென்று கார வகை உணவுகளுக்கு மாறி சிறிது காலம் கழித்து மீண்டும் இனிப்பை ருசிப்பார்கள். நொறுக்குத் தீனி விரும்பிகள். இளமையிலேயே சுக்கிர திசை வருவதால் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு வயதிலேயே சிலருக்குத் திருமண வாழ்க்கை அமையும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்டுவார்கள். ஆதலால் மருந்து, மாத்திரைகள் தேவைப்படாது. பள்ளிப் பருவத்தில் வறுமை இருக்கும். இருந்தாலும் மத்திய வயதிலிருந்து யோகம் அடிக்கும். மனைவி, பிள்ளைகள் மீது பிரியமுடன் இருப்பார்கள். பிள்ளைகளுக்கு வேண்டிய எல்லா வசதி வாய்ப்புகளையும் செய்து கொடுப்பார்கள். குடும்பத்துக்காக அதிகம் செலவு செய்வார்கள். வாழ்க்கையை திட்டமிட்டு வாழ்பவர்கள். தான் வேலை செய்யும் நிறுவனத்தில் நேர்மை, நாணயத்துடனும் நிறுவனத்துக்கு விசுவாசமாகவும் நடந்து கொள்வார்கள். அதனால் ஓய்வு பெறும் வரை ஒரே நிறுவனத்தில் பணியாற்றுவார்கள். மனசாட்சிக்கு மீறி நடக்கவே மாட்டார்கள். கெட்டவர்களுக்குத் துணை போகவே மாட்டார்கள். தைரியம் மிக்கவர்கள். பெற்றோரிடம் அதிக பாசம் உடையவர்கள். பேச்சு வன்மையால் எந்தக் காரியத்தையும் சாமர்த்தியமாக முடிப்பார்கள். ஆடம்பரமாக வாழ ஆசைப்படுவார்கள். என்றாலும் தகிடுதத்தங்களில் இறங்கிப் பணம் சம்பாதிக்க மாட்டார்கள். படிக்கின்றபோதே கலைக்கழகம், விளையாட்டு ஆகியவற்றில் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவார்கள். தினசரி படிப்பது குறைவாக இருந்தாலும் தேர்வு நேரத்தில் குறைந்த நேரத்தில் நன்கு படித்து அதிக மதிப்பெண் பெற்று பெற்றோரை ஆச்சரியப்பட வைப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரர்களில் பலர் கல்லூரிப் பேராசிரியர், ஆய்வுக்கூட அறிவியல் அறிஞர், குழந்தை நல மருத்துவர், காவல் அதிகாரி ஆகியவர்களாக விளங்குவார்கள். பேசும்போதெல்லாம் இடைச்செருகலாக பழமொழியைப் பயன்படுத்துவார்கள். மற்றவர்களைப் போல் பேசியும் நடித்தும் காட்டுவதில் வல்லவர்கள். சில நேரங்களில் சோம்பலாகவும் அலட்சியமாகவும் இருப்பார்கள். நாற்பது முதல் நாற்பத்தேழு வயதுக்குள் சொத்துகள் வாங்குவார்கள். அந்தஸ்து பெருகும், அதிகாரமிக்க பதவியில் அமர்வார்கள். நீண்ட ஆயுள் உண்டு.
ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் பரிகாரத்தலங்கள் ஏதாவது ஒன்றில் சர்ப்ப சாந்தி செய்வது நல்லது. இனி பாதவாரியான பலன்களைப் பார்ப்போம். ஆயில்யம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி சந்திரன், நவாம்ச அதிபதி குரு. ஆயில்யம் முதல் பாதத்தில் பிறந்த நீங்கள் செயல்திறமை மிக்கவர்களாக இருப்பீர்கள். எப்போதும் எதையாவது செய்து கொண்டே இருப்பீர்கள். நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதில் தீவிரமாக இருப்பீர்கள். அதே நேரம் தவறான வழியில் பணம் சம்பாதிக்க நினைக்க மாட்டீர்கள். மற்றவர்களின் நலனுக்காகச் சிந்திப்பீர்கள், செயல்படுவீர்கள். மென்மையாகப் பேசுவீர்கள். எப்போதும் மகிழ்ச்சியாகக் காணப்படுவீர்கள். மற்றவர்களின் மகிழ்ச்சிக்காகப் பாடுபடுவீர்கள். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். அறிவுகூர்மை மிக்கவர்களாக இருப்பீர்கள். ஒரு தொழில்தான் என்றில்லாமல் பல தொழில்களிலும் சிறப்பான அனுபவம் கொண்டிருப்பீர்கள். தொழிலதிபராக இருந்தாலும் வேலை செய்யும் பணியாளர்களையும் உங்கள் குடும்பத்தில் ஒருவராகவே நினைத்து அன்புடன் நடத்துவீர்கள். பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்பதில் கவனமாக இருப்பீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் மற்றவர்களிடம் உதவி கேட்டுச் செல்ல மாட்டீர்கள். வாழ்க்கையின் மத்தியப் பகுதியில் அனைத்து சுகபோகங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திர முதல் பாதம் பரிகாரம். ஸ்ரீரங்கத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் கருடாழ்வாரையும் அரங்கநாயகி சமேத அரங்கநாதரையும் சக்கரத்தாழ்வாரையும் வணங்குதல் நலம். ஆயில்யம் இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி சந்திரன், நவாம்ச அதிபதி சனி. உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். பூர்வீகச் சொத்துகளைப் பராமரிப்பதில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். நெறிமுறையுடன் வாழ வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பீர்கள். பெற்றோர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டிருப்பீர்கள். அவர்களுடைய முதுமைப் பருவத்திலும் எந்தக் கஷ்டமும் இல்லாமல் பார்த்துக் கொள்வீர்கள். உங்களில் சிலர் காதலில் தோல்வி அடைந்திருப்பீர்கள். எப்போதும் எதையேனும் சிந்தித்தபடி இருப்பீர்கள். எடுத்த காரியத்தை எப்படியும் முடித்தே தீர வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து சாதித்தும் காட்டுவீர்கள். சில நேரங்களில் மற்றவர்களின் திறமை தனக்கு இல்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். இளம் வயதிலேயே குடும்பப் பொறுப்பை ஏற்றுக்கொள்வீர்கள். வறுமையிலும் செம்மையாக வாழ நினைப்பீர்கள். கஷ்டங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் மனதுக்குள் போட்டுப் புழுங்குவீர்கள். மனைவி, பிள்ளைகளிடம் அன்பும் அக்கறையும் கொண்டிருப்பீர்கள். அவர்கள் விருப்பப்படிச் செயல்பட அனுமதிப்பீர்கள். அவர்களைக் கட்டுப்படுத்துவதை விரும்ப மாட்டீர்கள். உங்களையும் அவர்கள் கட்டுப்படுத்த அனுமதிக்க மாட்டீர்கள். ஆயில்யம் நட்சத்திர இரண்டாம் பாதம் பரிகாரம்.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் வீற்றிருக்கும் கோதை நாச்சியார், வடபத்ரசாயி, ரங்கமன்னார், புஜங்கசயன், கருடாழ்வார் ஆகியோரை வணங்குதல் நலம். ஆயில்யம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி சந்திரன், நவாம்ச அதிபதி சனி. மன தைரியம் மிக்கவர்களாக இருப்பீர்கள். தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் தட்டிக் கேட்கத் தயங்க மாட்டீர்கள். சில நேரங்களில் அவசரப்பட்டு எதையாவது செய்துவிடுவீர்கள். பிறகு அதை நினைத்து வருத்தப்படவும் செய்வீர்கள். எதையும் வெளிப்படையாகவும் யதார்த்தமாகவும் பேசுவீர்கள். குடும்பத்தில் அனைவரையும் நேசிப்பீர்கள். ஆனாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டீர்கள். மற்றவர்கள் புரிந்து கொள்ள முடியாத புதிராக இருப்பீர்கள். ஒரு கட்டத்துக்கு மேல் குடும்பப் பொறுப்புகளை மனைவி, பிள்ளைகளிடம் ஒப்படைத்துவிட்டு பட்டும் படாமல் ஒதுங்கியிருப்பீர்கள். பூஜை, புனஸ்காரங்களில் ஈடுபாடு காட்ட மாட்டீர்கள். அதே நேரம் கடவுள் நம்பிக்கையும் கொண்டிருப்பீர்கள். மற்றவர்களுக்குக் கொடுக்கும் உறுதிமொழிகளை காற்றில் பறக்கவிட்டு விடுவீர்கள். இளமையில் சில பல ஏமாற்றங்களைச் சந்தித்திருப்பீர்கள். கஷ்டப்பட்டு முன்னேறுவீர்கள். அதனால் ஏழை எளியவர்களின் கஷ்ட நஷ்டங்களைப் புரிந்து கொண்டு உதவி செய்வீர்கள். சில நேரங்களில் அசட்டையின் காரணமாக நல்ல வாய்ப்புகளைத் தவறவிடுவீர்கள். ஆனாலும் வாழ்க்கையில் பல சாதனைகளைச் செய்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திர மூன்றாம் பாதம் பரிகாரம். திருப்புறம்பியத்தில் குடிகொண்டிருக்கும் ஸ்ரீ பிரளயம் காத்த பிள்ளையாரை தேனாபிஷேகம் நடைபெறும் விநாயக சதுர்த்தி திதியில் கண்டு வணங்குவது நல்லது. ஆயில்யம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி சந்திரன், நவாம்ச அதிபதி குரு. எப்போதும் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். பழைமையை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். அதே நேரம் புதுமையையும் ஏற்றுக்கொள்வீர்கள். மற்றவர்களுக்காக ஆடம்பரமாகச் செலவு செய்வீர்கள். நமக்கு மற்றவர்கள் என்ன அறிவுரை சொல்வது என்று நினைப்பீர்கள். அதன் காரணமாக குடும்பப் பெரியவர்களின் அதிருப்தியைச் சம்பாதித்துக் கொள்வீர்கள். கோபத்தில் என்ன பேசுகிறோம் என்பது தெரியாமல் பேசுவீர்கள். வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்து பலமுறை ஏமாற்றத்துக்கு ஆளாவீர்கள். படிப்பு காரணமாகப் பெற்றோர்களைப் பிரிந்திருக்க நேரிடும். செலவுக்கு அஞ்ச மாட்டீர்கள் என்பதால் சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீர்கள். தெய்வப் பணிகளில் ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். நண்பர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பீர்கள். தீயவர்களின் சகவாசத்தைத் தவிர்க்க விரும்புவீர்கள். ஆயில்யம் நட்சத்திர நான்காம் பாதம் பரிகாரம். திருவாரூருக்கு அருகிலுள்ள எண்கண் என்ற ஊரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீசுப்பிரமணியரை வணங்குதல் நலம்.